தோன்றினார். ஐநூறு ஆண்டுகள் ஆகியும் வினதாவின் புத்திரர்கள் முட்டையை உடைத்துக் கொண்டு வெளிவரவில்லை. இதனால் பொறுமையும் நம்பிக்கையும் இழந்த வினதா ஒரு பானையில் இருந்த முட்டையை உடைத்தாள். அதில் ஒரு பாலகன் பிரகாசமாக இருந்தானாம். ஆனால் அவள் தொப்புள் வரைதான் உருவாகி இருந்தான். தன்னை முழுமையாக வளர விடாமல் அரைக்குறையில் முட்டையை உடைப்பதால் கோபம் கொண்ட பாலகன் வினதாவை ஐநூறு ஆண்டு காலம் கத்ருவிற்கு அடிமையாக இருக்க வேண்டும் என சாபம் அளித்தாராம். பிறகு சூரிய பகவானுக்கு தேர் ஓட்டியானாம். இவர்தான் அருண மகாத்மா. ஒரு முறை கத்ருவிற்கும் வினதாவுக்கும் வாக்குவாதம் நடந்தது. வினதா உச்சை சிரவத்தின் வாலின் நுனி வெள்ளை நிறம் என கூறினாள். ஆனால் கத்ருவோ அது கருப்பு என வாதாடினார். தோல்வி அடைந்தவர் மற்றவர்களிடம் வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருக்க ஒப்புக்கொண்டார். கத்ரு தன் புத்திரரை அழைத்து உச்சை உச்சை சிரவத்தின் வாளை பற்றி கொண்டு கருமை நிறமாக காண்பிக்கும்படி கூறினாராம். கத்ருவின் த செயல் தவறு என்று மூத்த புத்திரர் ஆதிசேஷன் மற்றும் வாசுகி, அனந்தன், கம்பன், கம்பலன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன், சங்கன், குளிகன் மற்றும் பலர் சுட்டி காட்டி தவம் செய்ய சென்றாராம். மற்றவர் கத்ருவின் வாக்குப்படி உச்சசிரவத்தின் வாளை பற்றி கொண்டனர். வினதா உச்சசிரவத்தின் வாளை வாளை காணும் பொழுது கருமையாக தெரியவே வினதா கத்ருவிற்கு அடிமையானார். ஆதிசேஷனின் கடும் தவத்தால் பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றாராம். அவர் பார் கடலில் பகவானின் படுக்கையானார் அல்லவா? அவரின் தலையில் அனைத்து உலகமே அடங்கும். எப்பொழுதும் விழித்திருந்த பகவானுக்கு எந்த தீங்கும் அருகில் வராமல் காவலில் இருக்கிறார். முழு மனதுடன் எப்பொழுதும் பகவான் நாமத்தையே தம் நாவினால் போற்றி போற்றி ஆராதனை செய்கிறார். ஆதிசேஷன் பக்தர்களில் தலை சிறந்தவர் என்று எல்லோரும் போற்றும்படி பகவான் சேவையிலே தன்னை அர்ப்பணித்தும் கொண்டார். பக்தர்களே, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வினதாவின் இரண்டாவது முட்டை உடைந்து ஸ்ரீ கருடர் பிறந்தார். ஸ்ரீ கருடரை ஸ்ரீ மகாவிஷ்ணு அம்சமாகவே அனைவரும் கருதினார். கத்ருவின் புத்திரர்கள் ஆதித்யனின் வெப்பம் தாங்க முடியாமல் மூர்ச்சையாகி விட்டனர். கத்ரு இந்திரனை துதித்ததால் இந்திரனும் மழை பொழிய செய்து சாப்பங்கள் சர்ப்பங்களை காப்பாற்றினாராம். பிறகு கத்ரு தன் புத்திரர்களையும் தாசி வினாதாவையும் அவள் புத்திரன் ஸ்ரீ கருடரையும் அழைத்து ரமணக்கத்தீவில் சென்று வசித்தார். கத்ரு வினதாவை மிகவும் கொடுமைப்படுத்தினார். தாசியின் புத்திரன் என்பதால் ஸ்ரீ கருடரையும் தரைக்குறைவாக நடத்தினார். அப்படித்தோ பக்தர்களே, இதோ ரத சப்தமியை முன்னிட்டு சின்ன சேஷ வாகனத்திலே நமது திருவேங்கடத்து எம்பெருமான் எழுந்தருளி பவனி.